ஈஸ்வரா ஜெகதம்பிகே. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹே தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹே தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹே தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். மகாசரவணா சண்முகா கார்த்திகேயா கதிர்காமத்துறையும் வேலவா போற்றி. தாரமற் கொன்றையும் செண்பக மாலையும் சாட்டும் தில்லை பூரதம் பாகத்து உமைந்தனை காரமர்மேனி கணபதியை காத்தருள்வாய். கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பூபலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஈஸ்வரா ஈஸ்வரா. ஓம் தட்சிணாமூர்த்தியச்ச வித்மஹே தியானகஸ்தாய தீமஹி தன்னோ தீட்ச பிரச்சோதயாத். பாளையம்பட்டி அருள்மிகு காசி விஸ்வநாதர் திருக்கோவில். அருள்மிகு மீனாட்சி சொக்கநாதர். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹே தன்னோ சண்முக பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹே தன்னோ சண்முக பிரச்சோதயாத். ஓம் காத்யானாய வித்மஹே கன்யாகுமாரஸ்ய தீமஹே தன்னோ துர்க்க பிரச்சோதயாத். ஓம் சண்டிகேஸ்வராய நமோ நமோஸ்துதே. அடிச்சண்டி பெருமானே போற்றி, அருள்கின்ற நாயகனே போற்றி, சண்டிகேஸ்வரா போற்றி போற்றி.
ஓம் பதஞ்சலியே போற்றி, பதஞ்சலியே போற்றி போற்றி. ஓம் வியாக்கியபாதரே போற்றி. வியாக்கியபாதர் பதஞ்சலி. அம்பலத்தரசே போற்றி. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனே போற்றி போற்றி. தீயகல் ஏந்திய திருக்கரமே போற்றி. மானும் மழுவும் ஏந்தியவா போற்றி. மங்கையொரு பாகமாய் கொண்டெழுந்தாய் போற்றி போற்றி. நடராஜர் சிவகாமி அம்மாள்.
சாமி தீர்த்தத்தை உள்ளே வைக்கணுமா?
அவர் வந்துட்டோம்.
ஆ சரி.
ஓம் சூரிய தேவாய நமோ நமோஸ்துதே. ஓம் சூரிய தேவாய நமோ நமோஸ்துதே. ஓம் சந்திரதேவாய நமோ நமோஸ்துதே. சந்திரதேவாய நமோ நமோஸ்துதே. சுந்தரர்
பாளையம்பட்டி செட்டி நீராவி அருள்மிகு ஸ்ரீ காசி விஸ்வநாத சுவாமி உடனுறை விசாலாட்சி அம்மன் திருக்கோவில், பாளையம்பட்டி.
சுந்தரர் அப்பர் ஞானசம்பந்தர் மாணிக்க வாசகர்.
நேரம் காலை எட்டு மணி. திருமூலர் அருளிய திருமந்திரம்.
கொலையே களவு கள் காமம் பொய் கூறல் மறைவான வாசகமா அவை நீக்கி தலையாம் சிவனடி சார்ந்து இன்பம் சார்ந்தோர்க்கு இலையாம் இவைஞானானந்தத்து இருத்தலே.
வேணா உள்ள வச்சிடலாம். ஆ ஆ வச்சு எடுத்து கொடுத்துருவாரு. வர எடுத்து வச்சு வச்சு எடுத்து கொடுத்துருவாரு. எனக்கா நம்பர்.
அருள்மிகு விசாலாட்சி.
அருள்மிகு விசாலாட்சி அம்மன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை வட்டம் பாளையம்பட்டி அருள்மிகு காசி விஸ்வநாதர் திருக்கோவில் தரிசனத்துக்காக வந்திருக்கேன். கோவிலை தரிசனம் பண்ணுங்கோ. ரொம்ப பழமையான கோவில். தீர்காயுஷ்மான் பவ, விஜய் பவ, சர்வமங்கள பிராப்தி தஸ்து ஆயுஷ்மான் பவ. நான் இன்னைக்கு அருப்புக்கோட்டை, அதாவது விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை வட்டம் பாளையம்பட்டியில் இருக்கிற காசி விஸ்வநாதர் திருக்கோவிலுக்கு வந்திருக்கேன். தெப்பத்தோடு அந்த கோவில் இருக்குது. சுவா சுவாமி அம்பாளை பிரமாதமாக இருக்காங்க. தரிசிச்சுட்டே இருக்கலாம், அவ்வளோ அழகாக இருக்காங்க. கோவில் தரிசனத்துக்காக வந்தேன். முடிஞ்சவா எல்லாம் ஒரு தடவை வந்து தரிசனம் பண்ணுங்கோ. அருப்புக்கோட்டை பக்கம் யாராவது வந்தேன்னா வந்து இந்த கோவிலை தரிசனம் பண்ணுங்கோ. ரொம்ப விசேஷமாக இருக்குது, வந்து பாருங்கோ. விஜய் பவ. உங்கள் எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணியிருக்கேன். தீர்காயுஷ்மான் பவ. ஓம் காகத்வஜாய வித்மகே கட்ககஸ்தாய தீமகே தன்னோ சனி பிரஜோதயாத். இந்த கோவிலில் சனி பகவான் வாகனத்து மேலேயும் சனி பகவான் கையிலையும் அவருடைய வாகனம் இருக்குது, காக்கை வாகனம். ரொம்ப விசேஷமான அமைப்பு, தரிசனம் பண்ணுங்கோ. பெரிய காகை மேலே அவர் அமர்ந்திருக்காரு, சின்ன காகத்தை கையில் பிடிச்சிட்டு இருக்காரு பாருங்கோ. ரொம்ப விசேஷமான அமைப்பு சனி பகவான். காகத்வஜாய் வித்மகே கட்ககஸ்தாய தீமகே தன்னோ சனி பிரஜோதயாத். நடராஜர் சன்னதி கோபுரம், துஜஸ்தம்பம், கொடிமரம், நந்தி மண்டபம், ஓம் காலத்வஜாய வித்மஹே சூலஹஸ்தாய தீமஹே தன்னோ பைரவ பிரச்சோதயாத். மகாபைரவர். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமஹே தன்னோ சனி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யச்ச சோமாய மங்களாய புதச்ச குருசுக்ர சனீஸ்வராய ராககேதவே நமஹ. ஓம் ஆதித்யச்ச சோமாய மங்களாய புதச்ச குருசுக்ர சனீஸ்வராய ராககேதவே நமஹ. அங்காரக பகவான், சந்திர பகவான், கேது பகவான், சனீஸ்வர பகவான், ராகு பகவான், புத பகவான், சுக்ர பகவான், குரு பகவான், புதன், சூரியன், நவகிரக நாயகர்கள். தீர்க்காயுஷ்மான் பவ.